Hello friends, welcome back to my channel Cute Vlogskavi. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டுருக்கு இங்கே இந்தியா வந்ததுலேருந்து. பட் ஓகே, டைம் கிடைக்கிறப்ப எதுனா நான் ஒரு சில வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண ஒரு டிப் தான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் நம்ம அதை வந்து ரொம்ப பெருசாக அதை நம்ம பண்ணுறதில்ல. அது என்னன்னா, இப்போ நம்ம சாதாரணமாக தலைக்கு வந்து Head massage பண்ணுறோம் பார்த்தீங்களா, வீட்டில் Oil massage பண்ணி. அப்போ மசாஜ் முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இப்போ பார்லர்லலாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்டீமிங் பண்ணுவாங்க. எப்பவுமே இந்த ஆவி பிடிக்கிறதுன்னு வாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டீமிங் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா தலையில அந்த ஹீட் லைட்டா படுறச்ச என்ன ஆகும்னா அந்த ஹோல்ஸ் வந்து லைட்டா ஓப்பன் ஆகும். தலையில இருக்கிற அந்த முடியோட வேர்க்கால இருக்கிற அந்த ஹோல்ஸ் வந்து லைட்டா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்போ ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகும்னா தலைக்கு நம்ம அப்ளை பண்ணியிருக்க எண்ணெய் வந்து உள்ள கொஞ்சம் இறங்கும். அதாவது அந்த ஹோல்ஸ் ஓப்பன் ஆகுறப்ப உள்ள இறங்கும் அந்த எண்ணெய். அதுக்கு தான் அந்த ஸ்டீமிங் பண்ணுவாங்க. பட் நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம்னா Head massage மட்டும் பண்ணிட்டு அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிக்க போயிடுவோம். அதில் கிடைக்கிற பெனிஃபிட் வந்து உங்களுக்கு பாதி தான் இருக்கும். இன்னும் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு நமக்கு ஒரே வழி என்னன்னா, வீட்டில் வந்து இப்போ நீங்கள் ஒரு டவல் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சாதாரண ஒரு காட்டன் டவல் இல்லை திக்கான ஒரு டவல் என்ன பண்றீங்கன்னா அந்த ஒரு சுடு தண்ணியில வந்து போட்டு எடுத்துடுறீங்க. அதாவது ரொம்ப சூடு கிடையாது. இப்போ நீங்க நார்மலா குளிக்கிறதுக்கு ஒரு சுடு தண்ணி வைப்பீங்கல்ல, அந்த சூடு பதம் இருக்கிற அளவுக்கு ஒரு பக்கெட்ல வந்து நீங்க அந்த டவலை நல்லா ஃபுல்லா அழுத்தி எடுத்து புழிஞ்சிருங்க. ஈரத்தோட இருக்கக்கூடாது, கொஞ்சம் புழிஞ்சிட்டீங்கன்னா அந்த டவல் ஈரமா இருக்கும். அதே சமயம் கொதிக்க இருக்கும், நல்லா ஹாட்டா நல்லா சூடா இருக்கும் அந்த டவல். அந்த டவலை வந்து அந்த Oil massage பண்ணதுக்கு அப்புறம் தலையில நல்லா டைட்டா கட்டிடுங்க. இப்ப நம்ம தலை குளிச்சா டவல் கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க அந்த டவலை வந்து கொதிக்கிற அந்த டவல் வந்து புழிஞ்சு எடுத்துட்டு அந்த டவல் கொஞ்சம் சூடா இருக்கு பாருங்க, அந்த டவலை வந்து தண்ணியில டிப் பண்ணி எடுத்து புழிஞ்சிட்டு அதை தலையில கட்டிடுங்க. ஒரு 15 நிமிஷம் உங்களுக்கு பார்லர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 15-20 நிமிஷம் உங்களுக்கு அந்த ஸ்டீமிங் வைப்பாங்க. நீங்க ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி அந்த டவல்ல எடுத்து நீங்க வந்து கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சூடுல என்ன ஆகும்னா நீங்க பண்ண Oil massage அந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து லைட்டா ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆயிட்ட பிறகு உங்களுக்கு அந்த எண்ணெய் வச்சதோடைய அந்த பெனிஃபிட் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்க சாதாரணமா Oil massage பண்ணி குளிக்கிறத விட இந்த மாதிரி ஒரு டவல் வச்சு ஸ்டீம் பண்ண அந்த டவலை வச்சு நீங்க நல்லா தலையில கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க குளிச்சீங்கன்னா பழையபடி நீங்க தலை குளிக்கிறத விட இப்போ உங்களுக்கு வந்து பெனிஃபிட் ரொம்ப அதிகமா முடியும். நல்லா உங்களுக்கு அந்த எஃபெக்ட் நீங்க நல்லா பார்க்க முடியும். பட் நமக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணணும். இதெல்லாம் ஒரு காலையில வேலைக்கு போறப்போ இல்ல ஸ்கூல் கிளம்புறப்ப வந்து இது அவசர அவசரமா இவ்வளவு விஷயம் பண்ண முடியாது. கண்டிப்பா நம்ம என்ன பண்றோம்னா ஒரு லீவ் நாள்ல வந்து இதுக்கு நம்ம டைம் எடுத்து நம்ம கண்டிப்பா நம்ம செய்யணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நீங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.